பச்சைமலை மரகதாச்சலம் முருகன் கோவில் ஈரோடு மாவட்டத்தின் கோபிசெட்டிப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற முருகன் கோவில். பச்சைமலை பவளமலை எங்கள் மலைநாடு என்ற வாசகத்திற்கேற்ப இவ்விரு முருகன் கோவில்களும் இப்பகுதி மக்களால் காலம் காலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த கோவிலில் முருகப்பெருமான் குழந்தை வடிவாக ஞான தண்டாயுத பாணியாக அற்புதமாக காட்சி தருகிறார். இப்படி பல புகழ் வாய்ந்த இக்கோவிலின் சிறப்புகள், வரலாறு பற்றி நாம் இந்த காணொளியில் காண இருக்கின்றோம். நான் உங்கள் கார்த்திகேயன். வாங்க பார்க்கலாம். பச்சைமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ஈரோடு மாவட்டத்தின் கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற முருகன் கோவில். பச்சைமலை பவளமலை எங்கள் மலைநாடு என்ற வாசகத்திற்கேற்ப இவ்விரு மலை முருகன் கோவில்களும் இப்பகுதி மக்களால் காலம் காலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த கோவிலில் முருகன் குழந்தை வடிவாக ஞான தண்டாயுத பாணியாக அற்புதமாக பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். நாம் பலரும் நினைப்பது போல பச்சைமலை இன்று இம்மலை பெயர் பெற காரணம் மரங்களோ செடிகளோ கிடையாது. பழைய புராணங்களை புரட்டினால் பச்சைமலையில் அவ்வளவாக மரங்களும் இல்லாமல் பாறைகளும் கற்களுமாக இருப்பதையே காண முடிந்தது. இங்கு பச்சை என்பது நீரை குறிக்கிறது. இங்குள்ள மூலவருக்கு நேர்கீழாக ஒரு நீரூற்று இருப்பதாக நம்பப்படுகிறது. இந்த நீரூற்றினை கடந்த வருடங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு நிகழ்வின் மூலம் நாம் தெரிந்து கொண்டுள்ளோம். சுமார் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பச்சைமலைக்கு நீர் மலை அடிவாரத்தில் இருந்துதான் கொண்டு செல்லப்பட்டது. அப்போது ஏற்பட்ட வறட்சியில் அங்கு கடுமையான பஞ்சம் ஏற்படுகிறது. அப்போது மலைக்கு மேலே ஆழ்குழாய் கிணறு அமைத்தல் பற்றிய திட்டம் உருவாகி மலை அடிவாரத்தில் தண்ணீர் இல்லாத சமயம் மலைக்கு மேலே தண்ணீர் இருக்க முடியாது என்பதால் மிகுந்த சந்தேகத்தோடு தான் ஆழ்குழாய் தோண்டப்பட்டது. ஆனால் அப்படி தோண்டும்போது சிறு ஆழத்திலேயே மிகவும் வேகமாகவும் உயரமாகவும் நீர் வெளியேறியதை அங்கிருந்தோர் பார்த்து ஆச்சரியப்பட்டனர். இதனால் பச்சைமலையில் பயன்படுத்தும் நீர் அனைத்தையுமே பக்தர்கள் தீர்த்தமாக பாவிக்கின்றனர். முன்னொரு காலத்தில் துர்வாச முனிவர் ஒரு முறை கொங்கு நாட்டிற்கு சென்றபோது குன்னத்தூர் அருகே வந்து சிவபூஜை செய்ய சரியான இடத்தை தேட முற்படுகிறார். அப்போது கோபிசெட்டிப்பாளையம் அருகே அமைந்துள்ள மொடச்சூர் என்னும் ஊர்தான் சிவபூஜை செய்ய சரியான இடம் என்பதை ஞான திருஷ்டியால் உணர்ந்து அங்கு சிவபூஜை செய்ய முற்படுகிறார். அப்போது குறைதீர்க்கும் குமார கடவுளை காண எண்ணி அவரது மனம் பூஜையில் திளைக்க மறுக்கிறது. குறை தீர்க்கும் குகனை எண்ணி தவத்தால் அருகில் உள்ள பச்சைமலை, அதாவது இன்று மரகதாச்சலம் மரகதகிரி என்னும் குன்றை அறிந்து கொள்கிறார். அங்கு அவருக்கு முருகப்பெருமான் பால தண்டாயுத பாணியாக காட்சி தருகிறார். அவரின் வேண்டுகோளை ஏற்று முருகப்பெருமான் பச்சைமலையில் நிலையாக அங்கு குடிகொண்டு அற்புதமாக காட்சி தருகிறார். துர்வாசர் முனிவர் முருகனை மேற்கு நோக்கி பிரதிஷ்டை செய்கிறார். காலங்கள் கடந்தோட பச்சைமலையின் மகிமையை உலகம் மறந்து பூஜை மற்றும் திருப்பணி இல்லாமல் ஒரு காலத்தில் கோவில் மிகவும் பாழடைந்து காணப்பட்டது. அப்போது குப்புசாமி கவுண்டர் என்ற பக்தர் இறைவனை தரிசிக்க வந்தபோது அவருக்கு ஜோதி வடிவாக அருளிய முருகன் தன் கோவிலை பராமரிக்குமாறு அவருக்கு ஆணை பிறப்பிக்கிறார். முருகப்பெருமானின் ஆணையை ஏற்று பூஜைகள் தொடங்கப்பட்டது. பக்தர்களால் இணைந்து திருப்பணிகள் பல செய்யப்பட்டது. இன்று மீண்டும் மரகதா சலபதியாக பச்சைமலை பாலமுருகன் உலகமெங்கும் உள்ள முருக பக்தர்களால் கொண்டாடப்படுகிறார். இந்த பச்சைமலை முருகன் கோவிலுக்கு கும்பாபிஷேகங்கள் மூன்று தடவை நடந்தேறியுள்ளது. கும்பாபிஷேகம் என்றால் தமிழில் திருக்குடமுழக்கு அல்லது பெருஞ்சாந்தி என்று வழங்கப்படும். பன்னெண்டு ஆண்டுகளாக இறைவனை வழிபட்டால் என்ன பலன் கிடைக்குமோ அதை ஒரு கும்பாபிஷேகம் கண்டால் பெற்றுவிடலாம் என்பர். பச்சைமலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று மற்றும் ரெண்டாயிரத்தி ஆறு ஆண்டுகளில் இரண்டு குடமுழுக்குகள் நடைபெற்றன. கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு குடமுழுக்கு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இங்கு எழுந்தருளியுள்ள பச்சைமலை மூலவர் பால தண்டாயுதபாணியாக காட்சி தருகிறார். பச்சைமலை மூலவரின் புன்னகை சிறப்பு. பழனியை போன்று இங்கு மூலவர் மேற்கு நோக்கிய வண்ணம் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். மேற்கு நோக்கிய முருகன் திருத்தலங்கள் மிகவும் அரிதாகவே காணப்படுகின்றன. இங்குள்ள மூலவருக்கு சொர்ணபந்தம் செய்யப்பட்டுள்ளது. பிரதி வாரம் செவ்வாய்க்கிழமை அன்று மூலவருக்கு சத்ரு சம்ஹார திரிசடை அர்ச்சனை செய்யப்படுகிறது. தைப்பூசம், பங்குனி உத்திரம், கந்தசஷ்டி திருநாட்களில் முருகப்பெருமானை தங்க கவச அலங்காரத்தில் பக்தர்கள் சேவிக்கின்றனர். பச்சைமலையில் பிரதான உற்சவராக ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமுத சண்முகர் உள்ளார். ஆறுமுகம் கொண்ட முருகனின் ரூபத்தையே சண்முகர் என்று நாம் அழைக்கிறோம். சஷ்டி, கிருத்திகை மற்றும் விசாக தினத்தன்று சண்முகருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் சண்முகார்ச்சனை செய்யப்படுகிறது. கந்த சஷ்டியின் போது ஆறு நாட்கள் தொடர்ந்து சண்முகார்ச்சனை வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பங்குனி உத்திர கல்யாண உற்சவத்தின் போதும் முருகப்பெருமானுக்கு சிவப்பு சாத்தி உற்சவம் நடைபெறுகிறது. அன்று சண்முகர் திருச்செந்தூரை போலவே நடராஜராகவும் காட்சி அளிக்கிறார். அன்றைய தினம் இரவு வெள்ளை சாத்தி உற்சவமும் மறுநாள் பங்குனி உத்திரத்தன்று பச்சை சாத்தி உற்சவமும் நடைபெறுகிறது. முருகன் தானே சிவன், பிரம்மா, விஷ்ணுவாக திகழ்வதை உணர்த்தவே இந்த அலங்காரங்கள் முருகப்பெருமானுக்கு செய்யப்படுகிறது. வருடத்தில் ஒரு முறை மட்டுமே மலர் பல்லக்கில் நகர்வலம் வருகிறார் சண்முகர். பச்சைமலை கோவிலுக்கு வரும் பக்தர்களை ஐந்து நிலை ராஜகோபுரம் மிக அற்புதமாக வரவேற்கிறது. கோபி நகரை சுற்றி உள்ள ஊர்களில் இருந்தே ராஜகோபுரத்தை எளிதில் காண முடிகிறது. மூலவராகிய பாலமுருகனுக்கு கைகளால் தேய்த்து பளபளப்பாக்கப்பட்ட கருங்கல்லால் கர்ப்ப கிரகம் அமைக்கப்பட்டுள்ளது. மரகதீஸ்வரர், மரகதம்பாள், வித்யா, கணபதி, மரகத வெங்கடேச பெருமாள், காலபைரவர் ஆகிய தெய்வங்களுக்கும் தனித்தனியாக சன்னதிகள் உள்ளது. மகா மண்டபம், வசந்த மண்டபம், சுற்று மண்டபம் என கோவில் கம்பீரமாக அமைக்கப்பட்டுள்ளது. பச்சைமலையில் நாற்பது அடி உயர செந்திலாண்டவர் சிலை அமைந்துள்ளது. இக்கோவிலுக்கு மேலே வர மலைப்பாதையும் நூற்றி எண்பத்தோரு படிகளை உடைய படித்துறையும் உள்ளது. படிகளில் வரும்போது வள்ளி திருமண நிகழ்ச்சியின் சுதை சிற்பத்தையும் அழகாக காணலாம். இந்த பச்சைமலை கோவிலில் ஏழு கால பூஜைகள் செய்யப்படுகிறது. காலை பதினோரு மணி அளவில் ஒரு அபிஷேகமும் மாலை ஆறு மணி அளவில் ஒரு அபிஷேகமும் தினமும் செய்யப்படுகிறது. மாலை ஆறு முப்பது மணி அளவில் தங்கமயில் புறப்பாடு நடைபெறுகிறது. தங்கமயில் மீது பவனி செல்லும் ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமி தங்கத்தேரில் அற்புதமாக பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். மாலை ஏழு மணி அளவில் நடைபெறும் அர்த்தஜாம பூஜை பழனியை போன்றே மிகவும் சிறப்பாக செய்யப்படுகிறது. இறைவனாகிய பாலமுருகனுக்கு வெள்ளை ஆடை சாற்றி மலர்களால் அலங்காரம் செய்யப்படுகிறது. அலங்கார தீபாராதனை முடிந்தவுடன் தமிழ் வேதங்களாகிய பன்னிரு திருமுறை உள்ளடக்கிய பஞ்சபுராணம், திருப்புகழ், திருமுருகாற்றுப்படை, கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், அபிராமி அந்தாதி, பிள்ளைத்தமிழ் ஆகிய நூல்களில் இருந்து சுமார் ஒரு மணி நேரம் பாடல்கள் பாடப்படுகிறது. கல்யாண சுப்பிரமணியர் முன் இந்த இறுதி தீபாராதனையில் வைக்கும் வேண்டுதல்கள் உடனே நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. பிறகு பிரசாதமாக பக்தர்களுக்கு தினை மாவும் நாணப்பாலும் வழங்கப்படுகிறது. பச்சைமலை முருகன் கோவில் காலை ஐந்து முப்பது மணிக்கு நடை திறக்கப்பட்டு மதியம் ஒரு மணிக்கு நடை சாற்றப்படுகிறது. அதேபோல் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். இந்த பச்சைமலை முருகன் கோவிலுக்கு பக்தர்கள் கோபிசெட்டிப்பாளையம் பேருந்து நிலையத்தில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பேருந்து வசதி குறிப்பிட்ட நேரத்தில் மட்டுமே உள்ளதால் கோவிலுக்கு ஆட்டோவிலும் செல்லலாம். கோவிலுக்கு மேலே செல்ல மலைப்பாதை வசதியும் செய்யப்பட்டுள்ளது. ஈரோடு ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் பச்சைமலை முருகன் கோவில் அமைந்துள்ளது. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.